ஆஹ் ஈரானுடைய அணு ஆயுத தளங்கள் மேல அமெரிக்கா தாக்குதல் நடத்தியிருக்கு. உண்மையிலேயே அந்த அணு ஆயுத தளங்கள்லாம் தகர்க்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி பெரிய கேள்வியாகவே இருக்கு. அதற்கான காரணங்களாகவும் நம்ம நான் அதை குறிப்பிடுறது என்ன அப்படின்னா, எம்ஓபி குண்டு தான் பயன்படுத்தி இருக்கிறாங்க அமெரிக்கா. அதனுடைய எடை பதிமூன்றாயிரம் கிலோகிராம். பூமியில அறுபத்தோரு மீட்டர் வரை ஊடுருவி செல்லும் அப்படிங்கிறது அதனுடைய இயல்பு. ஆனா இந்த ஃபேடோ சுரங்கங்கள் எண்பது மீட்டர் முதல் தொண்ணூறு மீட்டர் ஆழத்தில் அமைக்கப்பட்டிருப்பதாக நம்பப்படுது. அப்போ இத உண்மையிலேயே இந்த தாக்குதல் நடந்திருக்கா? அதோட அழிவு அப்படிங்கிறது ஈரான் பக்கம் இருக்குதா?
நிச்சயமா தாக்குதல் நடந்திருக்கு. ஏன்னா மூணு விதமா நம்ம பார்க்கலாம். முதல்ல இவங்க டார்கெட் பண்ண இடத்துல அந்த குண்டு போடப்பட்டுச்சா அப்படின்னா கண்டிப்பா உறுதியா சேட்டலைட் இமேஜஸ் தான் சொல்லுது. ரெண்டாவது, எத்தனை குண்டுகள் பயன்படுத்தினாங்க, ஆறு அப்படின்ற கணக்கு சேட்டலைட் இமேஜஸ். அந்த ஆறு துளைகளை நம்ம வந்து பிஃபோர் ஆஃப்டர் பாத்தீங்கன்னா மேக்ஸ்டர் டெக்னாலஜிஸோடைய சேட்டலைட் இமேஜரி ஆபரேஷன் சிந்தூர்லயுமே அதான் அதிகமா எல்லாரும் ரெஃபர் பண்ணாங்க, அதுலயுமே ரொம்ப தெளிவா இருக்கு. மூணாவது, அங்க இருக்கக்கூடிய ஜியாலஜிக்கல் எக்ஸ்பர்ட் சொல்லக்கூடியது அந்த மலையோட தன்மையே மாறி இருக்கு அப்படின்ட்டு. ஸோ நிச்சயமா குண்டு தாக்குதல் நடந்திருக்கு, அதுல கணிசமான அளவுக்கு சேதமும் ஆயிருக்கு. ஆஹ் அமெரிக்காவுடைய கூற்றுப்படி ஆபிலிட்டேட்டட் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொன்னார், மொத்தமே அழிக்கப்பட்டிருக்கு, இனிமே அங்க எதுவுமே கிடையாது அப்படின்ட்டு. ஆஹ் இந்த மூணுமே நம்மளால கிட்டத்தட்ட உறுதி செய்ய முடியும். ஏன்னா ஒரு லெவலுக்கு கீழே, அதாவது ஒரு அறுபது மீட்டருக்கு கீழே நீங்க எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அந்த அழுத்தம், ப்ரெஷர், இது எல்லாமே மேனேஜ் பண்றது ரொம்ப கஷ்டம். ஜென்ரலா ஈரான் தான் அந்த அளவுக்கு, ஏன்னா ஆபத்து அதிகமா இருக்கிறதுனால அந்த அளவுக்கு அவங்க கொண்டு போயிருந்தாங்க. ஏன்னா அதுக்கு கீழே அவங்களால கொண்டு போக முடியாது. ஏன்னா அந்த அணுசக்தியை இயக்கிறதுக்கான, சென்ட்ரிஃபியூக் இயக்கிறதுக்கான பிரச்சனைகள் வந்து நிறைய வரும்.